பாகிஸ்தானின் ஏவுகணைகளை சுதர்சன சக்கரமாக சுழன்று அடித்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அசத்தும் அதன் அம்சங்களை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு இந்தியா பழிவாங்கும் வகையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடி கொடுத்து வருகிறது. சீனா மற்றும் பாகிஸ்தானை மனதில் கொண்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு குறிப்பாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் வரம்பு நாற்பது முதல் நானூறு கிலோமீட்டர் வரை இருக்கும். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை தொழில்நுட்பத்திற்கான ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபரில் ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவிற்கு விஜயம் செய்த போது இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே கையெழுத்தானது. தற்போது இந்த ஏவுகணை தொழில்நுட்பம் உலகின் மிக சக்தி வாய்ந்த பாதுகாப்பு அமைப்பாக கருதப்படுகிறது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து சுமார் ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு இதை வாங்க ஒப்பந்தம் செய்திருந்தது. இந்தியா ஐந்து யூனிட்டுகளை வாங்கியுள்ளது. எதிரிகளுக்கு மிகவும் ஆபத்தான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை கருதப்படுகிறது. சிறப்பு என்னவென்றால் அதில் எளிதில் கண்டறிய முடியாது. மேலும் இதில் பொருத்தப்பட்டுள்ள ரேடார் மிக அமைப்பு மிகவும் மேம்பட்டது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் நானூறு கிலோமீட்டர் வரை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டவை. மேலும் ஒரே நேரத்தில் எழுபத்தி ரெண்டு ஏவுகணைகளை ஏவி எதிரிகளை அழிக்கும் திறன் கொண்டவை. இது தவிர இதன் மிகப்பெரிய அம்சம் என்னவென்றால் இந்த ஏவுகணை மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ் முதல் மைனஸ் எழுபது டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையில் கூட செயல்பட முடியும். இந்திய விமானப்படையின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்பு கருதப்படுகிறது. அதன் வான் பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவில் எந்த ஒரு சாத்தியமான வான் தாக்குதலையும் முறியடிப்பதில் திறம்பட செயல்படுகிறது. அறிக்கையின்படி அதன் தாக்கும் திறன் மிகவும் ஆபத்தானது. இது மேம்பட்ட போர் விமானங்களை கூட அழிக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளை நூறு அடி முதல் நாலாயிரம் அடி வரையிலான இலக்குகளை எளிதில் கைப்பற்றி தாக்கும். அதே சமயம் இந்த ஏவுகணையை எங்கும் கொண்டு சென்று அழிப்பது எளிதல்ல. சீனாவில் ஆயுதங்களும் தொழில்நுட்பமும் பாகிஸ்தானின் முதுகெலும்பாக உள்ள நிலையில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வெற்றி சீன தொழில்நுட்பத்தின் நம்பகத்தன்மையை குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஒரு ஏவுகணையை கூட தரை தாக்க இந்தியா அனுமதிக்காததால் சீனாவின் தொழில்நுட்பம் உலகின் முன்பாக அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.